வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, புதிதாக திருமணம் ஆனவர்களா ரேஷன் அட்டை வேணுமா? இந்த நான்கு முக்கிய ஆவணங்கள் இருந்தால் போதும், ஈஸியாக ரேஷன் கார்டு வாங்கிடலாம். அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரேஷன் கார்டு, அதாவது பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டு என்பது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழக அரசால் வழங்கப்பட்டது. இதன் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா மலிவு விலையில் பொருட்கள் நம்ம ரேஷன் கடையில் வாங்கிக்கலாம். உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா அரிசி இலவசமாகவும், கோதுமை, சர்க்கரை, எண்ணெய், பருப்பு போன்றவற்ற பொருட்களையும் வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு அடையாள அட்டையாகவும் நம்ம பயன்படுத்திட்டு வரலாம். ரேஷன் கார்டு மூலியமாக மகளிர் உரிமை தொகை திட்டம் மற்றும் பொங்கல் பரிசு தொகுப்பு திட்டம் போன்ற அனைத்துமே வந்து ரேஷன் கார்டு வச்சு தான் கொடுப்பாங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா புதிதாக திருமணமானவர்கள் அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் கார்டு விண்ணப்பிச்சுட்டு வராங்க. அவர்கள் வந்து ரேஷன் கார்டு விண்ணப்பிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து அவங்களோட பழைய ரேஷன் கார்டுலேருந்து அவங்களோட பெயரை வந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பழைய ரேஷன் கார்டுலேருந்து பெயரை நீக்கினதுக்கு அப்புறம் புது ரேஷன் கார்டுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. புது ரேஷன் கார்டு அப்ளை பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அவர்களோட ஆதார் அட்டை வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆதார் அட்டை ஒன்று வேணும். அதுக்கப்புறம் அது மட்டும் இல்லாமல் வீட்டு வரி ரசீதி, வீட்டு வரி ரசீதி, அப்படி வாடகை வீட்டில் இருக்குன்னா வாடகை வீட்டுக்கான ரசீதி வேணும் அப்படிங்கிற அந்த அக்ரிமெண்ட்டோட காப்பி வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அவர்கள் பேரில் தனியாக கேஸ் கனெக்ஷன் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. கேஸ் கனெக்ஷன் இருந்தால் போதும். அதாவது பார்த்திங்கன்னா வீட்டு வரி ரசீதி, வீ வாடகை வீடாக இருந்தால் வாடகை வீட்டோட அக்ரிமெண்ட் பத்திரம், அது மட்டும் இல்லாமல் ரேஷன் இது கேஸ் சிலிண்டரோட பில்லு, இது இவை அனைத்தும் இருந்தால் போதும். அது மட்டும் இல்லாமல் ஆதார் அட்டை, இது நான்கு இருந்தால் போதும். தனி ரேஷன் கார்டு அப்ளை பண்ணி ஈஸியாக ரேஷன் கார்டை வாங்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க மக்களே. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
I don't understand your jokes, man.
நன்றி.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.